வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் Telegram Link கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை டீட்டெயில்ஸு கொடுத்துருக்கேன், வித்து ஃபோன் நம்பரோட கொடுத்துருக்கேன், எந்த பேங்க்குங்கிற விவரமும் கொடுத்துருக்கேன். அடுக்கு மாடிங்க, ஃப்ளாட்டு FLAT first ஃப்ளோரில் இருக்குங்க, 1வது தளம், அடுக்குமாடி எண் 4, சூப்பர் பில்டப் ஏரியா வந்து 945 சதுரடி, UDS வந்து 432 சதுரடி. முகவரி வந்து ரங்கநாதபுரம் 1வது தெரு, சேத்துப்பட்டு, சென்னை 600031 பின்கோடு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 55 லட்சம் மட்டும். ஏல தேதி வந்து 22 அக்டோபர் 2024 மதியம் 12 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க HDFC வங்கி லிமிடெட், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், 1வது தளம், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2. மறுபடியும் சொல்கிறேன், HDFC வங்கி லிமிடெட், 1வது தளம், ITC மையம், 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் 99 40 30 58 69, 9940305869. இன்னொரு எண் வந்து மொபைல் நம்பர் வந்து 98 840 33 193, 9884033193. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். நீங்கள் உடனடியாக குடி போகலாம். நீங்கள் சொத்து வேணுங்கிறவங்க இல்லை என்னையே அழைக்கலாம். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 81 22 41 46 52. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டு இருக்கும். ஸோ அது நீங்கள் அதில் எந்த வீடியோ பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அந்த வீடியோவை பார்த்து பயனடையலாம். அதனால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.